கூடிய சீக்கிரம் ப்ரமோஷன் வேற கிடைக்க போகுதுன்னு சொன்னா கம்போடியாவில் அதை விட ரெண்டு மடங்கு சேலரி எடுத்த உடனே கொடுக்குறேன்னு சொன்னாங்க ஓ அவன் எம்எஸ்சி கிராஜுவேட்டு அதனால அவன் படிப்புக்கு ஏற்ற மாதிரி பேர் புகழ் சம்பாத்தியம் எல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டான் நல்ல விஷயம் ஆஃபர் கிடைச்சதா அப்ளை பண்ணாரா இல்ல அவர் ஒரு ஏஜென்ட்டை மீட் பண்ணாரு அந்த ஏஜென்ட் இவரோட சிவிய பார்த்துட்டு உடனே ஓகே சொல்லிட்டாரு நிறைய சம்பளத்தோட வேலை இருக்குன்னு சொன்னாரு அதனால அரவிந்த் உடனே ஓகே சொல்லி கிளம்பிட்டாரு அடுத்த பொங்கல் அப்ப இதை விட ரொம்ப சிறப்பா இருக்குன்னு சொல்லுங்க கண்டிப்பா அடுத்த வருஷம் வந்து பாருங்க பங்களா காரு வேலையாளு எல்லாம் பிரமாதமா இருக்கும் ஜமாச்சிருவோம் ஹாய் பா ஹாப்பி பொங்கல் நாங்களாம் தெரியிரோமா கேமரா ஆன் பண்ணுங்க நீங்க தெரியல அப்பா ஹலோ ஹலோ அரவிந்த் என்னாச்சு நம்ம ஏமாந்துட்டோம் நீ ஏமாத்திட்டானு நான் முதல்ல கம்போடியா தான் வந்தேன் இங்க கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் என்ன மியான்மார்க்கு அனுப்பிச்சிட்டானுங்க இங்க தப்பு தப்பான வேலையெல்லாம் பண்ண சொல்றானுங்க

பல வழக்குகளில் இதுவும் ஒன்று வெளிநாட்டில் வேலை செய்வது அதிக சம்பளம் வாங்குவது மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணம் குறுக்கு வழிகளை கண்டறியவும் சந்தேகத்திற்குரிய முகவர்களுடன் தொடர்பு கொள்ளவும் மக்களை தூண்டுகிறது ஒருமுறை இரையாகிவிட்டால் எல்லாம் பொய் என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள் அவர்களின் வாழ்க்கை என்றென்றும் மாறுகிறது பணம் சம்பாதிப்பதற்காக தெரிந்தே இத்தொழிலில் இறங்குபவர்களும் இருக்கிறார்கள் இது சட்ட விரோதமானது புத்திசாலியாக இருங்கள் பேராசையால் உங்கள் வாழ்க்கையை சீரழிக்காதீர்கள்